மயிலாடுதுறை குடோனில் இரும்பு பைப்புகள் சரிந்து விழுந்ததில் லோட்மேன் பலியானது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மயிலாடுதுறை திருவிழந்தூர் பகுதியில் நீடூர் கிராமத்தைச் சேர்ந்த மன்சூர் அலி என்பவர் இரும்பு பைப்புகள் மற்றும் தகரத்தால் ஷெட் அமைப்பதற்கான அலுவலகத்துடன் கூடிய குடோன் வைத்துள்ளார். அதில் சேத்தங்குடி பகுதியைச் சேர்ந்த அறிவழகன் என்பவர் லோட்மேனாக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் அறிவழகன் குடோனில் பைப்புகளை அடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக பைப்புகள் சரிந்து விழுந்துள்ளது. அதில் பைப்புகளுக்கு அடியில் சிக்கி படுகாயமடைந்த அறிவழகன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த மயிலாடுதுறை போலீசார் அறிவழகனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இறந்த அறிவழகனுக்கு திருமணமாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.